வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரயில்வேல loco pilots, assistant loco pilot மற்றும் பைலட்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து
உயிரை கொடுத்து வேலை பார்த்துருக்காங்க.
அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ரயில்வேல ஒரு 23 வருஷமாக ஸ்டேஷன் மாஸ்டராக ஒர்க் பண்ணிவிட்டு விஆர்எஸ் கொடுத்தாச்சு. நான் ஸ்டேஷன் மாஸ்டராக ஒர்க் பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு ஃபெயிலியர் ஆச்சுன்னா மனசுகள் பயங்கரமாக துடிக்கும். டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது, பேசஞ்சர்ஸுக்கு வந்து எந்த ஒரு இடையூறு வந்துடக்கூடாதுன்ற அடிப்படையில் தான் நாங்கள் ரயில்வே ஒர்க் பண்ணுறவங்க எல்லா பேருமே வேலை பார்ப்போம். 100% இன்வால்வ்மெண்ட் இருக்கும். முக்கியமாக இந்த சிக்னல் ஃபெயிலியரு இந்த மாதிரி இருக்கும்போது பயங்கரமாக ஒர்க் பண்ணுவோம். 100% டெடிக்கேஷனாக ஒர்க் பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு டிடென்ஷன் இருக்கக்கூடாது, அதாவது லேட் ஆகிடக்கூடாது, எந்த ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடக்கூடாது, பேசஞ்சர்ஸுக்கோ இல்லை ரயில்வேக்கோ எந்த நஷ்டமும் ஆகிடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் நாங்கள் வேலை பார்த்துருக்கோம். அவ்வளோ டெடிக்கேஷனாக வேலை பார்த்துருப்போம். அந்த டெடிக்கேஷனை
அந்த ரெண்டு லோக்கோ பைலட்டுமே உயிரை கொடுத்து அந்த ஃபெயிலியரை சரி பண்ணாங்க. அங்கே ஃபெயிலியர் சரி பண்ணக்கூடிய இடத்த பாருங்கள், அது எப்படி நிற்கிறாங்க, எப்படி வராங்க பாருங்கள். ரொம்ப டேஞ்சரஸான பிளேஸில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நீங்கள் பார்த்துக்கிறீங்க இல்லையா, ஒரு பாலத்து மேலே ட்ரெயின் நிற்கிது. அந்த ட்ரெயின் அந்த பிரிட்ஜில் ஒருத்தர் ஒருத்தர் தொங்கிக்கிட்டு இருக்கார் இல்லையா, இவர் தான் லோக்கோ பைலட்டு. எதுக்காக தொங்கிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னால், இந்த ட்ரெயின் ஓட்டி வந்த அவர் தான். இந்த ட்ரெயின் நம்பர் 05497. இந்த ட்ரெயின் வந்து நக்கோட்டியா கஞ்சி ஜங்ஷன்லேருந்து கோரக்பூர் ஜங்ஷனுக்கு கிளம்புது. போகக்கூடிய ட்ரெயின் எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷல். அது காலையில் 5:20க்கு வந்து நக்கட்டியா கஞ்சில் வந்து 5:20க்கு எடுத்து வந்து கோரக்பூரில் வந்து 10:20க்கு போகுது. அதாவது 150 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் போய் ட்ரெயின் போய்கிட்டு இருக்கும்போது அப்ராக்சிமேட்டாக ஒரு 8 மணியை போல் வால்மீகி நகர் அந்த போகிற வழியில் வந்து இந்த ட்ரெயின் வந்து ஸ்டாப் ஆயிடுது. இதில் பிரிட்ஜ் மேலே ஏன் ஸ்டாப் ஆகுது அப்படின்னு சொன்னால், Air leakage from UL valve. UL valve வந்து ஒரு ஏர் லீக்கேஜ் வந்ததுனால அந்த ட்ரெயின் இன்ஜினு இம்மிடியேட்டாக ஸ்டாப் ஆயிடுது. எந்த இடத்துல ஸ்டாப் ஆகுதுன்னா at kilometre 298/20 bridge number 382 அந்த லொக்கேஷனில் நின்றுது. நின்றவுடனே என்ன செய்கிறாங்க அப்படின்னா, லோக்கோ பைலட்டும் அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட்டும் போய் அந்த இடத்த அந்த யூஎல் வால்வை வந்து சரி பண்ணுறதுக்காக என்ன செய்கிறாருன்னா, லோக்கோ பைலட்டு தொங்கிக்கிட்டு நின்று வேலை பார்த்துட்டு வராரு. அதுக்கு உள்ளே வந்து அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட்டு இருக்கார். ஏன்னா அந்த இது இருக்கு இல்லையா, அந்த ட்ரெயின் இருக்கு இல்லையா, அந்த ட்ரெயினுக்கும் அந்த ட்ராக்குக்கும் இடையில இடம் இருக்கும். அதில் வந்து ரொம்ப அப்படியே படுத்துக்கிட்டே போகணும். இல்லைன்னா அந்த இரும்பு பயங்கரமாக இரும்பாக இருக்கும், பயங்கரமாக வலிக்கும், முட்டி வச்சுன்னா ரத்தம் கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கரெக்டாக வந்து படுத்துக்கிட்டே அப்படியே தாவி தாவி உள்ளே போகணும். உள்ளே போய் வேலை பார்த்துட்டு அவர் என்ன செய்யறாருன்னா திரும்பி வர்றாரு. உண்மைக்கு ஒரு பயங்கரமாக டேஞ்சரான ஒரு தான். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். லேசாக மாறினாலும் இரும்பு பூரா பயங்கரமான இரும்பு, லேசாக தட்டினாலும் போச்சு ரத்தம் வந்துடும். அந்த மாதிரி இடத்துல போய் அந்த ட்ரெயினை இதை வந்து அந்த ஃபெயிலியரை வந்து இன்ஜின் ஃபெயிலியரை வந்து இப்போ சரி பண்ணிட்டு உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. அதையும் பார்த்துக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி டெடிக்கேஷன் எல்லா ரயில்வே எம்ப்ளாயிஸுமே கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக இந்த மாதிரி ஃபெயிலியர் டயத்தில், இல்லை ஸ்டேஷன் மாஸ்டர் இருந்தால் சிக்னல் ஃபெயிலியர் டயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்போம். ஏன்னா பேசஞ்சர் வந்து ஒரு ட்ரெயினில் குறைஞ்சது 1000 பேத்துக்கு மேலே போகிறாங்க. அவங்களோட உயிரை பார்க்கணும். ரயில்வேக்கு எந்த நட்டம் போயிடக்கூடாது. ஏன்னா எங்களுடைய லைஃபே கொடுத்ததே ரயில்வே தான். ஒவ்வொரு மாதமும் கரெக்டான சம்பளத்தை கொடுத்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுத்து என்னமோ பண்ணுவாங்க ரயில்வே. ஸோ அவங்களுக்கு எந்த ஒரு துரோகம் பண்ணக்கூடாது. அது நல்லது பண்ணாதான் நம்மளுக்கு நல்லதுன்னு அடிப்படையில் தான் எல்லா எம்ப்ளாயிஸும் ஒர்க் பண்ணுவோம். முக்கியமாக இந்த மாதிரி ஃபெயிலியர் டயத்தில் அந்த மாதிரி 2 எம்ப்ளாயிஸ் இந்த லோக்கோ பைலட்டு அவ்வளவு டெடிக்கேஷனாக வேலை பார்த்துட்டு வராங்க. அவங்களுக்கு பாராட்டுவதற்கு தகுந்த நபர்கள் இந்த 2 நபர்களும். அவ்வளோ பெரிய பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நபர்கள். உள்ளே வேலை பார்த்துட்டு அப்படியே உள்ளே நகண்டு வராரு பாருங்களேன். அவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு பாராட்டு தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பகுதி இருக்கும். அந்த கமெண்ட் பகுதியில் போய் அந்த 2 லோக்கோ பைலட்டுக்கு கண்டிப்பாக நீங்கள் பாராட்டுவீங்கன்ற அடிப்படையில் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக ஃபெயிலியர் டயத்தில் எல்லா ரயில்வே எம்ப்ளாயிஸும் டெடிக்கேஷனாக ஒர்க் பண்ணுவோம். அதில் ஒரு 2 பேர் இப்போ பார்த்துக்கிருக்கீங்க. அவங்க கண்டிப்பாக நீங்கள் பாராட்டுவீங்க என்று நம்புகிறேன். மறந்துடாமல் அவங்கள பாராட்டு தெரிவிங்க. இந்த Sitrula channel only for tour பர்பஸ்க்கு மட்டும் தான் போடுவேன். ஆனால் இந்த வீடியோ பார்த்தவனையே ரயில்வே எம்ப்ளாய் என்ற அடிப்படையில் நானும் வந்து ஒரு 23 வருஷமாக ரயில்வே ஒர்க் பண்ணி வெளியில் விஆர்எஸ் கொடுத்து வெளியே வந்தேன். ஆனால் ரயில்வே எம்ப்ளாயின்ற பெருமையோடு இந்த வீடியோவை போடணும், நான் இந்த மக்களுக்கு தெரிவிக்கணுன்ற அடிப்படையில் தான் இந்த வீடியோவை நான் வந்து இந்த சேனலில் வந்து நம்ம பப்ளிஷ் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு பெரிய பாராட்டுகள் கிடைக்கணும் என்ற அடிப்படையில் தான் நான் பண்ணுறேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனல் சிற்றுலாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக டூர் வீடியோ தான் கண்டிப்பாக இதில் போடுவேன். ஏதாச்சும் ஒரு முக்கியமான வீடியோ இருந்தால் மட்டும்தான் இதில் போடுவேன். அதனால் மறந்துடாமல் நம்ம சேனல் சிற்றுலாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். இவரை பாருங்கள், எவ்வளவு கஷ்டப்பட்டு வெளியில் வரார் பாருங்க. உண்மைக்கே பாராட்டுக்குரியவர் தான்.
ரயில்வேக்கு எந்த நட்டம் வந்துடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் வேலை பார்த்துருக்காங்க எல்லா பேருமே. நானுமே 23 வருஷமாக ரயில்வேக்கு எந்த ஒரு நட்டம் வந்துடக்கூடாது, ஒரு பைசா கூட நட்டம் வந்துடக்கூடாது அடிப்படையில் நானும் வேலை பார்த்தேன். என்னுடைய என்ன சொல்லலாம், எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது ரயில்வேல வேலை பார்த்தது. இவங்களை பார்த்தோன்னே என்னுடைய பழைய ஞாபகம் வந்தது. அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன்.